வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது தினந்தோறும் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்தில் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய மெய்யன்பர்கள் அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் 13ஆம் நாள் 29/09/2024 ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது பதிவிட இருக்கின்றோம். முன்னதாக இன்றைய விசேஷத்தை சொல்லிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விரிவாக சொல்ல இருக்கின்றோம். இன்றைய விசேஷமானது சந்நியஸ்த மகாலயபக்ஷ புண்ணியகாலம். மகாலயபக்ஷத்தில் 12ஆம் நாள். இன்றைய தினம் மகாலயபக்ஷத்தின் 12ஆம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி புரட்டாசி மாதம் 13ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி செப்டம்பர் மாதம் 29/9/2024. சூரியோதயமானது காலை 6:05. அயனம் தட்சிணாயனே, ருது வருஷ ருதௌ, மாசமானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே, பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேவிரை.
திதியானது துவாதசியாம் துவாதசி திதி 32 நாழிகை 59 வினாடி இரவு 7 மணி 17 நிமிடம் வரை. அதன் பிறகு திரையோதசியாம் திரையோதசி திதி. இன்றைய சிராத்த திதியானது துவாதசியாம் துவாதசி திதி. இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய மெய்யன்பர்கள் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை துவாதசியாம் துவாதசி திதி. அதாவது நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ புரட்டாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை துவாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் ஒவ்வொரு மனிதனும் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கிறதோ அந்த திதியில்தான் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்யக்கூடாது என்றும் தர்மசாஸ்திரத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதையும் மீறி நாம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ இந்த பித்திருக்கர்மாக்களை நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நிச்சயமாக நம்மையும் நமது குடும்பத்தையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளையும் வந்து சேரும். இதுவும் தர்மசாஸ்திரத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்ட உண்மைதான். இன்றைய வாசரமானது பானுவாசரை, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ஆசிலேஷா நட்சத்திரம் 2 நாழிகை 36 வினாடி, காலை 7 மணி 7 நிமிடம் வரை. அதன் பிறகு மகா நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றைய தினம் கொண்டாடக்கூடாது. காரணம் என்னவென்றால் புரட்டாசி மாதம் 14ஆம் நாள் 30/9/2024 திங்கட்கிழமையன்று காலை 9 மணி வரை மகம் நட்சத்திரம் இருப்பதால் அன்றைக்குத்தான் திங்கட்கிழமை என்றுதான் கொண்டாட வேண்டும்.
இன்றைய யோகமானது காலை முதல் 7:07 வரை சித்த யோகம். அதன் பிறகு நாள் முழுவதுமே மரண யோகம். இன்றைய விசேஷமானது மகாலயபக்ஷம் 12ஆம் நாள் சந்நியஸ்த மகாலய பக்ஷ புண்ணியகாலம். இன்றைய ராகுகாலமானது மாலை 4:35 முதல் 6:05 வரை. யமகண்டமானது பிற்பகல் 12:05 முதல் 1:35 வரை. குளிகை காலமானது பிற்பகல் 3:05 முதல் மாலை 4:35 வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே மகாலயபக்ஷம் 12ஆம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் உத்தராட நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 7:07 முதல் பிற்பகல் 1:36 வரை சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் உத்தராட நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 1:36 முதல் இரவு 8:05 வரை சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் உத்தராட நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 8:05 முதல் பின்னிரவு 2:34 வரை சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 2:34 முதல் திங்கட்கிழமை அன்று காலை 9:03 வரை சந்திராஷ்டமம். லோகாஸ் சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.